ஹலோ ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் டேவை ரொம்ப பாசிட்டிவ் எபிசோட ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Same here also. And இன்றைக்கி நம்ம புது வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ ஹோட்டல் ரூம்லேருந்து நம்ம வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டோம். ஸோ நான் இன்றைக்கி தான் பால் காய்ச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஹோம் டூர் வந்து நான் போடுறேன், but it take some time. So இதுதான் நம்ம வீடு. ஸோ நம்ம ஹோம் டூரில் நம்ம ஃபுல்லாக காட்டலாம். ஸோ பால் காய்ச்சின உடனே கையோடு அதில் பாயாசம் செஞ்சிடலான்னு சொல்லி சேமியா எடுத்து பாயாசம் செய்யலான்னு இருக்கேன். ஸோ பாயாசத்துக்கு முந்திரி பருப்பு இல்லை, கிஸ்மிஸ் இந்த மாதிரி எந்த ஒரு நல்ல விஷயங்களும் இல்லை. பட் ஓகே, நம்ம ஏதோ இருக்கிறத வச்சு செய்கிறோம். அண்ட் டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாப் டாப்ஸ் வந்து எனக்கு அங்கே ஒரு கிராண்ட்மா இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து நெக்ஸ்ட் டேக்கு வச்சுக்கோங்கன்ட்டு கொடுத்தாங்க. ஸோ இது ரயானுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இதை டோஸ்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு வந்து எங்கள் மச்சான் வந்து யூஎஸ்லேருந்து, ஐ மீன் இந்தியாவிலேருந்து யூஎஸ்க்கு வந்து வந்திருந்தாங்க எங்களை பார்க்குறதுக்கு, அதாவது எங்கள் அக்கா வீட்டுக்காரு. ஸோ அவர் வந்து அந்த 3 மினிட்ஸ் போஹா வந்து எனக்கு கொடுத்தாங்க ரெடிமேடாக, இது யூஸ் ஆகும் உங்களுக்கு அப்படின்ட்டு. ஸோ என்னைக்காச்சும் ஆபத்துக்கு உதவுன்ட்டு எடுத்து வச்சேன். ஸோ இன்றைக்கி உண்மையிலே இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. Thank you மச்சான் for this. So this is our breakfast menu. But பாப்பாவுக்கு மட்டும் 2 தோசை சுட்டு கொடுத்தாச்சு. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ கண்டிப்பாக என்னோடய சேனலில் இந்த மாதிரி வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.